வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான அற்புதமான ஒரு விவசாய நிலத்தை பார்க்க போகிறோம். இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்த சிறுனை அப்படின்ற ஒரு வில்லேஜில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் நம்ம தேசிய நெடுஞ்சாலை, இப்போ நீங்கள் பார்த்த இந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து, அதாவது காஞ்சிபுரம் என்ட்ரன்ஸ் உள்ளே வர அந்த என்ட்ரன்ஸ் ஆண்டை இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிறுனை அப்படின்ற கிராமத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கிராமத்துக்கும் காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திற்கும் சரியாக 9 கிலோமீட்டரும், தாம்பரத்திற்கு 55 கிலோமீட்டரும், பூந்தமல்லி பஸ் நிலையத்திலிருந்து 57 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு சூப்பரான ஒரு சிறுனை என்ற கிராமம். அதே மாதிரி இந்த கிராமத்தாண்டை இருந்து இப்போ நம்ம காஞ்சிபுரம் பகுதியில் பரந்தூரில் ஏர்போர்ட் வரப்போதிலே அந்த காஞ்சிபுரம் பரந்தூர் நியூ ஏர்போர்ட்டு வெறும் ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் நம்ம பரந்தூர் ஏர்போர்ட்டு. சரிங்களா? இந்த கிராமத்துலேருந்து 13 கிலோமீட்டர், காஞ்சிபுரம் பஸ் நிலையம் வெறும் ஒரு 9 கிலோமீட்டர் மட்டுமே. சரிங்களா? ஒரு சூப்பரான ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட் அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம். அதுவும் கிணறு, ஒரு இலவச மின்சார வசதியோடு அழகாக அற்புதமாக இந்த விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்கு. கிராமத்துக்கு உள்ளவே இருக்கக்கூடிய, இப்போ கிராமத்துலேருந்து இப்போ நம்ம அழகாக ஒரு சிமெண்ட் ரோட்டில் போயின்னு இருக்கோம். அந்த சைடில் வருது பார்த்து சிமெண்ட் ரோடு. நேராக நம்ம இடத்து வரைக்கும் சிமெண்ட் ரோடு வருது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, தெரியுதுங்களா? இது வரைக்கும் சிமெண்ட் ரோடு வருது. நம்ம நிலத்தாண்டந்து அப்படி இது பாரு, இங்கேருந்து நம்ம நல்லா ஸ்டார்ட் ஆகிடுது நண்பர்களே. சரிங்களா? நம்ம இடத்துடைய வடிவமைப்பு எப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து மண் ரோடு வரும். மொத்தம் இது 2 ஏக்கர் 60 சென்ட் நண்பர்களே. ஒரு சென்ட்டின் விலை வெறும் 42,000 ரூபாய். ஒரு நியாயமான விலையில் அற்புதமான ஒரு விவசாய பூமி. தயவுசெய்து இந்த விவசாய நிலத்தை பிளாட்டு போட்டு வியாபாரம் பண்ண நினைக்கக்கூடிய நண்பர்கள் பார்க்கறதுக்கு வராதிங்க. இது ஒன்லி விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த ஒரு நிலம். நீங்களே இங்கேயே வீடு கட்டிட்டு இங்கேயே விவசாயம் பண்ண சொல்ல ஆசைப்பட்றீங்க அப்படின்னா தாராளமாக இந்த விவசாய நிலத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு வரலாம். ஒரு 2 ஏக்கர் 42 60 சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை வெறும் 42,000 மட்டுமே. பேச்சுவார்த்தை உட்பட்டது. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு ஓகேனா இடத்துல உரிமையாளர் நான் கூப்பிட்றேன். நீங்கள் தாராளமாக அவர்களை பேசி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விலை குறைச்சி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம இடத்துடைய பின்பக்க வடிவமைப்பு காட்டுறோம் பாருங்கள். 2 துண்டாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு 2 ஏக்கர் 45 சென்ட், அந்த பக்கம் ஒரு 15 சென்ட். அந்த 15 சென்ட்டில் தான் கிணறு இருக்குது. ரவுண்டு இட்டு காட்டணும் பார்த்தீங்கன்னா அந்த 15 சென்ட்டில் தான் வந்து நம்ம ஒரு கிணறே அங்கே அமைஞ்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தான். அழகாக அற்புதமாக சூப்பராக இருக்குது நண்பர்களே. எந்த விதமான குறைபாடும் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நம்ம இடத்த சுற்றி 2 ஏக்கர் 45 சென்ட்டை சுற்றி ஃபென்சிங் போடலாம். பக்கத்தில் 15 சென்ட்டு நம்ம நிலம், அதுலேயும் நீங்கள் ஃபென்சிங் பண்ணிக்கலாம். நடுவில் ரோடு வரும், சிமெண்ட் ரோடு வரும். அதை நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இடத்துடைய பின்பக்கத்துலேருந்து நம்ம உள்ளே போகிறோம். இப்போ இப்போதைக்கு எதுவும் விவசாயம் பண்ணல, காலி இடமா இருக்கு. நல்லா க்ளீனாக ரெடி பண்ணி எல்லாம் முள்ளெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வெட்டி வச்சுருக்கோம். எந்த விதமான ஒரு சிறு முள்ளும் நம்ம நிலத்துல கிடையாது. இது பக்கத்து கழனி முள் இருக்குது, நம்ம கழனி கிடையாது. நல்லா ஆடெல்லாம் வந்து மேய்ஞ்சின்னு ஆடெல்லாம் மேய்ஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இந்த சைடில் வரக்கூடிய மண் ரோடு, நம்ம இடத்து வரைக்கும் சிமெண்ட் ரோடு, அங்கேருந்து மண் ரோடு வந்தது. யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதை. இதை பாருங்கள், இதெல்லாம் நம்மளுடைய நிலம்தான். சரிங்களா? நான் வரைந்து காட்டுறேன், முன் பக்கத்தில் வரைந்து காட்டுறேன். அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதியோடு சேர்த்து ஒரு சென்ட்டின் விலை வெறும் 42,000 மட்டுமே. அதுவும் காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து வெறும் 9 கிலோமீட்டரும், காஞ்சிபுரம் என்ஹெச்சிலிருந்து என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து வெறும் 55 கிலோமீட்டரும், பூந்தமல்லியிலிருந்து 57 கிலோமீட்டரும் தொலைவிலும் அமைந்துள்ள சிறுனை அப்படின்ற கிராமத்தில் ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க இடத்துடைய இது வலது பக்க வடிவமைப்பு. இந்த பக்கத்துலேருந்து வரைந்து காட்டுறேன். நம்ம இந்த ரோஸ் கலர் கொடிட்டு காட்டுறது கிணறு, 2 துண்டாக இருக்குது. ஒரு 15 சென்ட் ஒரு பக்கம், மீதி 2 ஏக்கர் 45 சென்ட் இடது பக்கம், வலது பக்கம் இடது பக்கம் 2 பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயே அழகாக அற்புதமாக ஒரு குளம். இது குட்டை கிடையாது, குளம். கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அழகான பசுமையான தாமரை குளம். நல்லா சிமெண்ட்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கக்கூடிய தாமரை ஒரு பொது குளம். எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இடத்த சைட் விசிட் வாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்குறதா இருந்தால் காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 7305445846. நம்ம இடத்துடைய கிணறு பகுதியை நான் காட்டுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கிணறு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது நம்ம இடத்துடைய வலது பக்க வடிவமைப்பு. இது பாருங்கள், இந்த ரோஸ் கலர் ரவுண்டு இட்டு காட்டுறது கிணறு. அந்த கிணறு இப்போ நான் காட்டுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறுடைய வடிவமைப்பு எப்படி இருக்குது. கிணறுலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப எந்த விதமான டேமேஜில் எதுவும் கிடையாது. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு இலவச மின்சார வசதி, கிணறு வசதியோடு ரொம்ப அற்புதமாக 2 ஏக்கர் 60 சென்ட். ஒரு சென்ட்டின் விலை வெறும் 42,000 மட்டுமே. காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து வெறும் 9 கிலோமீட்டரும், தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டரும், தாம்பரத்திலிருந்து 55 கிலோமீட்டரும், பூந்தமல்லியிலிருந்து 57 கிலோமீட்டரும் தொலைவிலும் அமைந்துள்ள அருமையான சிறுனை கிராமத்தில் 2 ஏக்கர் 60 சென்ட் விவசாயத்தை பார்த்துருக்கீங்க. நம்ம நிலத்துக்கும் காஞ்சிபுரத்தில் வர இருக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலையத்திற்கும் வெறும் 13 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே நண்பர்களே. இந்த இடம்லாம் வந்து இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் நல்ல விலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டு மனையை பிரித்து விற்க முடியாத நண்பர்கள் தயவுசெய்து என்னை தொடர்பு கொள்ளாதீங்க. இது விவசாயத்துக்கு உகந்த நிலம் மட்டுமே. நம்ம இடத்துக்கு பின்பக்கத்தில் பாருங்கள், ஒரு அழகான அற்புதமான விவசாயி ஒரு இடத்த வாங்கிட்டு உள்ள சின்னதாக ஒரு ஓட்டு வீடு கட்டிட்டு அங்கே எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். எவ்வளோ அழகாக இயற்கை எழில் கொஞ்சும் அன்னையின் மடியில் நல்ல அழகான இயற்கை காற்றோடு சூழ்நிலையில் ஒரு கிராமத்துக்குள்ளே வசிச்சுக்கிட்டு ஒரு விவசாயம் பண்ணுற சுகமே ஒரு அருமையான தனி சுகம் மட்டுமே. இது பாருங்கள், நம்ம இடத்துடைய பின்பகுதியிலேருந்து நம்ம கிராமத்துக்குள்ளே போகிறேன். அந்த மண் ரோடு நான் காட்டுறேன். இந்த மண் ரோடு யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை. வராரு பாருங்கள், யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு பாதை.
எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அருமையான கிராமத்து மக்கள் வாழக்கூடிய சிறுனை கிராமத்தில் இந்த மாதிரி அருமையான விவசாய நிலத்தை இந்த ரோஸ் கலர் கோடிட்டு காட்டியிருந்தது வந்து கிணறு. இப்போ நான் கிணறு உள்ளே எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இது கிணறுக்கு உள்ள கிணறு வந்து எந்த விதமான டேமேஜ் இல்லை. சைடில் கொஞ்சம் முள்ளுலாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம வெட்டி க்ளீன் பண்ணலாம். ஆனால் டேமேஜ் எந்த விதமான உடச்செல்லாம் எதுவும் கிடையாது. நல்லா நீட்டாக இருக்குது. ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் வச்சுருக்காங்க விவசாயி. வயசாகி போயிடுச்சு விவசாயிக்கு, அதனால் இந்த விவசாய நிலத்தை கொடுத்துறாரு. வேறு எந்த ரீசனும் கிடையாது. நீங்கள் வாங்க, நம்ம இடத்துடைய பின்பக்கத்துலேருந்து போகும்போது நேராக அப்படியே வந்தால் கிராமம் வந்துடுது. பக்கத்தில் கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு 2 ஏக்கர் சிறுனை விவசாய நிலத்தை இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. எவ்வளோ அழகாக அற்புதமான கிராம பகுதி மக்கள்ன்றதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஒரு சென்டின் விலை வெறும் 42,000 மட்டுமே. காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து சரியாக 9 கிலோமீட்டரும், தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலும், பூந்தமல்லியிலிருந்து 57 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள சிறுனை கிராமத்தில் பரந்தூர் ஏர் நிலையத்திலிருந்து இப்போ ஏர்போர்ட் வரப்போது இல்லையா, அந்த விமான நிலையத்திலிருந்து சரியாக 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிறுனை கிராமத்தில் 2 ஏக்கர் 60 சென்ட் நிலத்தை நீங்கள் பார்த்ததில் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. இந்த இடத்த நீங்கள் தாராளமாக நம்பி கிரயம் பண்ணலாம். எந்த விதமான டாக்குமெண்ட் ஒரு குறைபாடு இல்லாமல் சூப்பராக இருக்கிற நண்பர்களே, எந்த விதமான குறையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கும். இடத்துடைய ஓனர் நான் கூப்பிட்றேன். நீங்கள் நேரடியாக உட்காந்து பேசி உங்கள் சாமர்த்தியம் தாராளமாக விலை குறைச்சி பேசி வாங்கிக்கோங்க. இடத்துடைய டாக்குமெண்ட்லாம் ஒரு காப்பி வாங்கிட்டு நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த விதமான வில்லங்க இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நம்பி கிரயம் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களது விடைபெறுவது உங்களை நண்பர் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.